ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். makara rasi யை பற்றி நம்ம பார்க்க போறோங்க. makara rasi என்னன்னா லட்சியத்தை தொடுவார்களா, அதாவது தொடுமா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஏன், என்ன, எப்படி, அந்த காரணம் என்ன நடக்க போகுது அவங்க லைஃப்ல, என்னெல்லாம் நடந்துச்சு, நடந்ததை பற்றி தான் எல்லாருக்குமே தெரியும். ஏழரை வருஷம் இவங்க பட்ட அவமானங்கள் சொல்லில் அடங்காதவை. ஸோ இது நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லியிருப்போம். சரி, இப்போ இதுலேருந்து தான் அவங்க மீண்டு வருவாங்களா? எப்படின்னா எல்லா பிரச்சனையும் வந்து முற்றுப்புள்ளி வைக்க போகிறாங்க. அவங்க எதுலெல்லாம் அவமானப்படுத்தப்பட்டாங்களோ, அவங்க வாழ்க்கையில் இனிமேல் எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சதெல்லாம் makara rasi அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. லட்சியத்தை நிச்சயமாக தொடுவீங்க. லட்சியம்னா என்னங்க? இப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த கடன் வாங்கி வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒரு லட்சியத்தை அச்சீவ்மெண்ட் பண்ணணும், என் குடும்பத்துக்காக நான் அப்படி உழைச்சி என் குடும்பத்தை காப்பாற்றணும், நான் ஒரு லட்சியம் வச்சிருக்கேன் வாழ்க்கையில், அது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான ஒரு போராட்டமாக ஏழு வருஷம் நீங்கள் தவிச்சிங்க இல்லையா? அந்த லட்சியத்தை நீங்கள் இப்போ அடைவீங்க. அப்போ வேலை, வெளிநாட்டு தொழில், ஸோ வெளிநாட்டில் வந்து நல்ல பணம் சம்பாதிக்கிறது, தன்னுடைய குடும்பத்தில் வந்து இருக்கக்கூடிய கடன் சுமையை இறக்கி வைக்கிறது, அந்த கடனை நீங்கள் இறக்குனாலே நீங்கள் லட்சியத்தை வந்து அடைஞ்ச மாதிரிங்க. ஸோ உங்களுடைய லட்சியத்தை நிச்சயமாக makara ராசிக்காரங்க அடைய எப்போ அடைய போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்களுக்கு மார்ச் மாதம் தான். இந்த மார்ச் மாதம் நம்ம இருபத்தொம்பதாம் தேதி சொல்லணும், இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு. ஸோ இந்த காலகட்டம் makara ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி கம்ப்ளீட்டாக முடியுது. அப்போ உங்களுடைய லட்சியத்தை அடைவீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான உழைப்பை போட்டிருப்பீங்க, அதுக்கான வருமானம் வந்திருக்காது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து சினிமா, அரசியல், ஸ்போர்ட்ஸு, இதில் எல்லாத்துலேயுமே makara ராசிக்காரங்க இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், அவங்க அரசியலில் இருப்பாங்க. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவிட்ட நட்சத்திரம் வருங்க. அவிட்டம் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் குவாலிட்டியை கொடுக்கும் அவிட்டத்துக்கு. அதுக்கப்புறம் திருவோணம், திருவோணம் சந்திரன், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூல்ட்ரிங்க்ஸ் கடை வச்சிருக்கிறது, ஹோட்டல், உணவுத்துறை, இட்லி கடை, சிறு சிற்றுண்டி உணவு தொழிற்சாலை, இந்த மாதிரி நிறைய தொழில் பண்ணணும் பண்ணணும் பெரிய லெவலில் பண்ணணும். அதாவது சின்னதாக இட்லி கடை போட்டு பெரிய லெவலில் வந்து அந்த மல்டிபிளாக நம்ம கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு விஷயம், கனவுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லட்சியத்தை அடைவாங்க. அப்போ உங்களுக்கு makara rasi இப்போ சிகரத்தை தொடும் அப்படின்றத உறுதியாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ மார்ச் மாசத்துலேருந்து உங்களை பிடித்த சனி விலகி போகிறார், இனி வெற்றி மட்டுமே உங்களுக்கு வந்து வரக்கூடும். சரி, இப்போ இன்னொன்று விஷயம் என்னன்னா, makara ராசிக்காரங்க இந்த லவ்வில் லட்சியத்தை அடையணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அப்போ காதலில் வெற்றி பெறணும். சார், நான் காதலில் பத்து வருஷமாக காதலிக்கிறேன், பன்னெண்டு வருஷமாக காதலிக்கிறேன், ஸோ எனக்கு வந்து லவ் சக்ஸஸ் ஆகலை, இது வரைக்குமே எங்கள் வீட்டில் யாருக்குமே சொல்லலை, நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே லவ் பண்ணுறோம், சைல்டுஹுட்லேருந்து இருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் லவ்லேயும் சக்ஸஸ் ஆவீங்க முக்கியமாக. ஏன்னா லவ்வுக்கு இந்த makara ராசிக்காரங்க இப்போ உங்களுக்கு தகுதியான நபராக நீங்கள் மாறுவீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு லட்சியத்தை லவ்லையும் நீங்கள் அடைவீங்க மற்றும் தொழில் அடைவீங்க. உங்களுக்கு இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் வெற்றிகள் தொடரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே makara ராசிக்காரங்க கொடுத்து வைத்தவர்கள். எல்லாருமே இந்த உலகத்தில் பிறந்தவங்க கொடுத்து வச்சவங்க தான். ஆனால் அவங்க நேரமும் காலமும் வரக்குள்ளதான் அவங்களுடைய லட்சியத்தை அடைகிறாங்க. அந்த லட்சியத்தை அடையக்கூடிய காலகட்டம் தான் இப்போ மகரத்துக்கு ஸோ மகரம் நிச்சயம் நன்றாக இருப்பீர்கள். நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி, இங்கே வந்து சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அதே டைமில் விநாயகர் வழிபாடு, இந்த நட்சத்திர அதிதேவதை விநாயகர், அவருக்கு வணங்கிட்டு வாங்க. ஓம் கங் கணபதி அப்படின்னு நாமத்தை சொல்லுங்க. மற்றும் திருவோண நட்சத்திரம் நானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகிறதும் ஆதாரம் சர்வவிதனம் ஐகிரம் உபாசமகை, அதாவது லட்சுமி ஐகிரனுடைய இந்த மந்திரங்களை சொல்லிட்டு வாங்க, நல்லது நடக்கும். அவிட்ட நட்சத்திரம் இங்கே வந்து முருகப்பெருமான் வழிபாடு அதிகமாக பண்ணிட்டு வாங்க. ஸோ மற்றும் உங்களுடைய இந்த மகரம் கால காலச்சக்கரத்தின் பத்தாம் இடம் அப்படின்னு வர்றதுனால ஸோ உங்களுடைய வேலை தொழிலில் வந்து சின்சியராக டெடிக்கேஷனாக இருக்குள்ள நிச்சயமாக லட்சியத்தை வந்து அடைவீங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கி வாருங்கள். நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் போகக்குள்ள முயற்சி தன் மெய்வரத்தை கூலி தரும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.